ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அது வந்து ஒரு மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், அதே அளவுக்கு மிளகு ஜீரகம் எடுத்துருக்குறேங்க. ரெண்டு காஞ்ச மிளகா. இதை ஃபஸ்ட்டு ட்ரை ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம், எண்ணெய் ஊற்றாமல். இது வானல் நல்லா காஞ்சிடுதுங்க. நான் எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். இது நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதும் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போதும், எடுத்துக்கலாம். இப்போ அந்த வானல்லே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். காஞ்ச கொத்தமல்லி இருந்தால் இந்த மசாலா வறுத்தோம் இல்லையா, அதிலே கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு காஞ்ச கொத்தமல்லி சேர்த்துக்குவாங்க. நான் கா காஞ்ச கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் மல்லித்தூளாக சேர்த்துக்க போகிறேன். தூளாக தான் இருக்குது, அதனால் நான் மல்லித்தூள் தான் சேர்த்துக்க போகிறேன். சும்மா இது வந்து ரெண்டு ரெண்டாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் குழம்புல போடுறது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த வானல்லே ஒரு சின்ன வெங்காயம் இந்த சைஸுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு வெங்காயம் எடுத்துருக்குங்க. ஒரு பூண்டு பல் ஒரு அஞ்சாறு எடுத்துருக்கிறேன், அதில் சேர்த்துக்கலாம். சின்னதாக வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இது அப்படியே நல்லா ஊறட்டும். இந்த வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருந்தேங்க. சின்ன தக்காளி தான் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய தக்காளினா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக அந்த அளவு வதங்கினா போதும். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாலாம் அதில் சேர்த்துக்கிறேன்.
இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது அப்படியே ஆறட்டும். ஒரு பக்கம் குழம்புக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பூண்டு ஒரு பூண்டு க உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இது வதக்கி வச்ச மசாலா நல்லாவே ஆறிடுத்து. இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எல்லாமே வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் பாருங்கள், இந்த அளவு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். நம்ம காஞ்ச கொத்தமல்லி அதிலே போட்டு வறுத்து போட்டிங்கன்னா மல்லித்தூள் போடணுன்னு அவசியம் இல்லை. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மசாலா அரைச்ச இல்லையா, அந்த ஜாரில் இந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே மசாலா எல்லாமே போட்டு புளி தண்ணியும் ஊற்றி வச்சுங்க. இது அப்படியே நல்லா திக்காக கொதிச்சு வரட்டும். இந்த கார குழம்பு பூண்டு குழம்புக்கு தொட்டுக்கிறது சூப்பராக ஒரு காம்பினேஷன். அப்பளம் வறுத்துக்கலாம். அப்பளம் வத்தல் அந்த மாதிரி எது வேணால் வறுத்துக்கலாங்க.
இது வந்து கொஞ்சமாக கோஸ் கூட்டு வச்சுக்கலாம். பச்சை பருப்பு வந்து வறுத்து கழுவி கழுவி வச்சிட்டேன். அது கூடவே கோஸு சேர்த்துக்கிறேன். பூண்டு குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு திக்காக சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குதுங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் பருப்பு கொஞ்சம் சேர்த்தேன் இல்லையா, அதனால் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த லாஸ்ட்டில் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், அப்படி இல்லை நம்ம வதக்கோம் இல்லையா, எல்லா மசாலாலாம் வதக்கணும் இல்லையா, அப்போ கூட கொஞ்சமாக வந்து கட்டு பெருங்காயம் தான் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. குக்கர் வந்து இதில் மாற்றிட்டு நம்ம வந்து கூட்டுக்கு வதக்கலாம், டைம் ஆகிடும். கோஸ் கூட்டு வைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டேங்க. கோசுமே இப்போ இதில் வந்து பருப்பு போட்டு வெந்துட்டு இருக்குது. நம்ம இதை அதுக்குள்ளே வதக்கி எடுத்துக்கலாம். கூட்டுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு அப்படியே கூட தட்டி கூட சேர்க்கறதுனா சேர்க்கலாங்க. நான் வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தது அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து காலிஃப்ளவர் கொஞ்சமாக இருந்தது, சரி பசங்களுக்கு பகோடா போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் பஜ்ஜி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதையுமே ஒரு பக்கம் வந்து பகோடா போட்டுக்கலாம். கோஸு பச்சை பருப்புமே நல்லாவே வெந்துடுது. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் கோஸு வேகக்குள்ளே சேர்த்துக்கினேங்க, அதனால் வந்து இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம்.
இது எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ரொம்ப காய வச்சிடாதீங்க எண்ணெயை, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கிறேன். கோஸ் கூட்டுக்கு நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்க்குறேன். அந்த குழம்புக்கு, பூண்டு குழம்புக்கு தொட்டுக்கிற மாதிரி லைட்டாக வந்து கூட்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றதுக்காக கொஞ்சமாக தான் காரம் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகா குழம்பு மிளகாத்தூள் கூட கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பகோடாமே நல்லாவே வெந்துடுத்து எடுத்துக்கிறேன். கூட்டும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோ காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையுமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு லஞ்சு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதம், சாதத்துக்கு சூப்பராக ஒரு பூண்டு குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக ஒரு கோஸ் கூட்டு, பச்சை பருப்பு போட்டு இப்போ கோஸ் கூட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பூண்டு குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், அதுக்கப்புறம் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு பகோடா போட்டேங்க, காலிஃப்ளவர் பகோடா, அதுவும் கொஞ்சம் வச்சுக்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, தோசைக்கு இந்த பூண்டு குழம்பு தொட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஆனால் பூண்டு குழம்பு தோசையுமே நல்லா சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. சூப்பராக நம்ம வீட்டு லஞ்ச் வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அப்படியே வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வில்லியனூருக்கு போனோங்க. வில்லியனூரில் வந்து இன்றைக்கி பெரிய கோயில் திருவிழா, தேர் திருவிழா. அதுக்கு அங்கே போனோம். நல்லா சூப்பராக வந்து திருக்காமீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு தேருமே நல்லாவே இழுத்துங்க. நல்லா கூட்டம், பயங்கர கூட்டம். சூப்பராக வந்து தேர் வந்து நிறைய நிறைய பேர் இழுத்தாங்க. நல்லாவே தேர் வந்து நல்லா சூப்பராக வந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்களும் கொஞ்ச நேரம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் தேர் கொஞ்ச நேரம் அந்த இதுலேருந்து இந்த இந்த பக்கம் திரும்புகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இழுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் ஆஃபீஸ் கிளம்புனாங்க. அவங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க.